எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பத்து நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்ட்டான மதுரை ஸ்டைலில் ஒரு தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். அது செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் தக்காளி, பூண்டு, இஞ்சி, புளி, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மைய அரைக்கணும். கடாயை வச்சுட்டு கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டு வெந்தயம், இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு அதை போட்டுட்டு இது நல்லா கடுகு வெடித்த பிறகு, இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்த பிறகு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சாறை இதில் ஊற்றுறோம். இதை ஊற்றின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்ட பிறகு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பரட்டி விட்டுறணும். முடித்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு இந்த உள்ள போ மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை கொதிக்க வச்சா போதும். பத்து நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு திக்காகிற அளவுக்கு வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது தான். டேஸ்டான ருசியான மதுரை ஸ்டைல் தக்காளி தொக்கு செஞ்சாச்சு. இது செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. நீங்கள் எதாவது அர்ஜென்ட்டில் செய்கிறீங்க அப்படின்னா இதை செஞ்சு பார்க்கலாம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மெயினாக சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.